திருநீறு எப்படி செய்வது என்ற முறையை நான் இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு காணொலியை நான் இந்த எங்களுடைய இணையதளத்தில் நாங்கள் ஒளிபரப்பியிருந்தோம். அது முழுமையாக வந்து அந்த நாங்கள் ஏற்கனவே காஞ்ச வகையை வைத்து நாங்கள் செஞ்சதை வந்து நாங்கள் வந்து சரியா அந்த திருநீற்று பச்சை எப்படி இருக்கும்ன்றது வந்து நிறைய நேயர்கள் கேட்டிருந்தாங்க. அதே மாதிரி பில்வத்தையும் பார்த்தீங்கன்னா அது முழுமையா அது எப்படி இருக்கும், அது அந்த முழுமையான அது இது எனக்கு சரியா தெரியல, அது காஞ்சி போன அந்த சூடர்கள் மட்டும் தான் இருந்தது அந்த மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதனால இந்த புதிதாக இந்த இரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு எங்களுடைய முழுமையான இந்த ஒரு வீடியோவை நான் போட்டிருக்கேன். நாங்க அந்த வீடியோவை பார்க்காதவங்க இந்த வீடியோவை பார்த்து உங்களுடைய வீட்டில் இருந்தே திருநீர் எப்படி செய்வது என்ற முறையை நீங்க கற்றுக்கொள்ளுங்க. இப்ப கடையில வாங்கக்கூடிய ரசாயன பொடிகள் அதிகமாக சேர்த்து அதை விற்பனை செய்யப்படுகிறது. அதனால நீங்க வீட்டில் இருந்து மூலிகையின் மூலம் திருநீர் செய்வது எப்படி, இந்த திருநீருடைய பலன் என்ன என்பது இந்த காணொலியின் முழுமையாக நீங்கள் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். இப்ப திருநீருடைய இப்ப பார்க்கலாம், எல்லாம் பச்சை வகை. இப்ப நான் ஏற்கனவே பாத்தீங்கன்னா பில்வம் பழத்தையும் வச்சிருக்கேன். இப்ப பில்வம் இலையை வந்து ஏற்கனவே நாங்க உணைத்திருக்கோம். இப்ப வந்து நான் வைக்கிறது வந்து பாத்தீங்கன்னா அருகம்புல். அருகம்புல் வந்து பாத்தீங்கன்னா இது ஒரு நாலு கட்டு வந்து நான் அதை வாங்கியிருக்கோம். இதுல வந்து பாத்தீங்கன்னா இதுதான் வந்து திருநீற்று பச்சை. இந்த திருநீற்று பச்சை என்பது வந்து பாத்தீங்கன்னா இடத்திற்கு ஏற்ற மாதிரி ஒவ்வொரு ஊர்லயும் இதற்கு பெயர் மாறுபடுகிறது. இது திருநீற்று பச்சை அப்படி என்றால் என்ன அப்படின்னா, நான் இதற்கு முன்னாடி காணொலியில நான் என்ன சொல்லியிருந்தேன் அப்படின்னா வெண்துளசி அப்படி என்று நான் குறிப்பிட்டிருந்தேன். அப்ப வெண்துளசி என்பது என்னன்னா அது விமர்சனம் அதிகமா நேயர்கள் வைத்திருந்தார்கள். என்ன அப்படின்னா இது அனைத்துமே துளசி என்பது வகை, ஒரு வகைதான் அது. இதில் பல வகையான மூலிகைகள் பல பெயர்களால் அழைக்கப்படுகிறது. இந்த துளசி சிவபெருமானுக்கு உகந்ததாக குறிப்பிடப்படுகிறது. இது நன்கு வாசனையாக இருக்கும். நம்ம இயற்கையாவே கிடைக்கக்கூடிய கருந்துளசி அது விஷ்ணுவுக்கு உகந்ததாக இருக்கிறது. இந்த துளசி வந்து பாத்தீங்கன்னா இதுவும் துளசி வகை சார்ந்த, இது பேரு திருநீற்று பச்சை அப்படி என்று அழைக்கப்படுகிறது. இது அனைத்து இடங்களிலும் கிடைக்க கிடைப்பது வந்து ரொம்ப அரிதான ஒரு மூலிகை செடி. இது இது எங்க கிடைக்கும் அப்படி என்று நீங்க என்ன கேட்கலாம். இது நம்ம வந்து பாரிஸ் சென்னையில வந்து பாத்தீங்கன்னா பாரிமுனை பூக்கடை அந்த அந்த வழியா நீங்க பாத்தீங்கன்னா அந்த பூ பூ மலர்கள் விற்க விற்கக்கூடிய இடம் எங்க இருக்குன்ற கேட்டீங்க அப்படின்னா அங்க ஒரு ஒரு பத்து கடை தாழ்ந்து போ சென்றீங்கள் என்றால் அங்கு அதிகமாக இந்த திருநீற்று பச்சை என்று அழைக்கப்படும் துளசி அங்கு அதிகமாக கிடைக்கிறது. ஒரு கட்டு பதினைந்து ரூபாய் என்ற முறையில் கிடைக்கின்றது. இதுல வந்து பாத்தீங்கன்னா நாங்க குறைஞ்சது ஒரு பத்து கட்டு நான் வாங்கியிருக்கேன். இதுல வாங்கி வந்து பாத்தீங்கன்னா ஏன்னா நாங்க வந்து ஒரு இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு தயாரிக்கப்பட்ட திருநீரை தான் நாங்க வந்து அதிகமாக பயன்படுத்தி இப்ப எங்களுக்கு முழுமையாக தீர்ந்து விட்டது. அதனால் எங்களுக்கு திருநீர் தேவை இருந்ததால் இப்ப தயார் செய்வதற்காக இந்த மூலிகைகள்லாம் நான் பறித்து கொண்டு வந்திருக்கிறேன். இப்ப பறித்து வந்து வந்திருக்கிறேன், வாங்கி கொண்டு தான் வாங்கி வந்திருக்கிறேன். இப்ப முழுமையாக இதை காய வைத்து உலர்த்திய பிறகு எப்படி திருநீர் செய்வது என்றதை நீங்க முழுமையாக இந்த காணொலி நீங்க முழுமையாக பாருங்கள். எங்களுடைய சேனலை நீங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணவில்லை என்றால் எங்களை பண்ணிக்கொள்ளுங்கள். ஏனென்றால் அடுத்தபடியாக நாங்க வந்து ஆதி கைலாஷ் செல்ல இருக்கிறோம். ஆதி கைலாஷ் செல்வதால் எங்களுடைய நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி கொண்டு இருந்தால் அப்படிப்பட்ட ஒரு அபூர்வமான ஒரு காணொலியை நீங்க எந்த யூடியூப்லையும் நீங்க பார்க்க முடியாது. என்றால் நாங்க மூன்றாவது முறையாக நாங்கள் இந்த பயணத்தை நாங்க மேற்கொள்ள இருக்கின்றோம். அதற்காக தான் இந்த திருநீரை நாங்க தயார் செய்வதற்காக இந்த காணொலியை நான் போட்டிருக்கிறேன். பாத்தீங்களா, முழுமையாக காய்ந்து விட்டது. இது வந்து பாத்தீங்களா, இது வந்து சாணத்தில் இருந்து எடுக்கப்பட்ட அந்த எரு வரட்டி. பக்கத்துல அந்த பில்வம் நல்லா அதை உடஞ்சி நல்லா பழுத்து என்ன கலர்ல இருக்கு பாத்தீங்களா. இதை அனைத்தும் தயார் செய்து இப்ப கொண்டு வந்து விட்டோம். இப்ப இதை அனைத்துமே எரித்து அதை சாம்பல் ஆக்கி அதிலிருந்து நம்ம திருநீர் செய்ய போகிறோம். அனைத்துமே பாத்தீங்கன்னா ஒரு பெரிய ஒரு பாத்திரத்தில் நாங்க திருநீர் செய்வதற்காக அனைத்து மூல்களையும் காய வைத்து இப்போ அதில் தயார் செய்து கொண்டிருக்கிறோம். இப்ப முழுமையாக இந்த ஒரே இடத்தில் அழுத்தி இதை வந்து ஏன்னா இதை வந்து பார்க்கலாம் என்ன இவ்வளவு இருக்கிறது அப்படி என்று. இது அனைத்துமே எரிந்தால் சாம்பல் ஆன பிறகு ஒரு கைப்பிடி கூட வராது என்று போய்விடும். அதனால் இவ்வளவும் தயார் செய்த பிறகு எவ்வளவு வந்தது என்று நீங்க முழுமையாக பார்த்தீர்கள் என்றால் உங்களுக்கு தெரியும். இப்ப இந்த அனைத்து இந்த மூலிகை வகைகள் நம்ம இதுல ஃபுல்லா அழைத்து விட போகிறோம். அந்த பில்வத்தை பார்ப்பது பாத்தீங்கன்னா மற்றது எல்லாமே எரிந்து நல்லா சாம்பல் ஆகிவிடும். அந்த பில்வம் ஓடு மட்டும் எரிவதற்கு மிக கடினமாக இருக்கும். அதனால் இதுக்கு அடியில் நல்லா வைத்துக் கொள்ளுங்கள். நல்லா தீ எரியும் போது அதை நல்லா கருகுவதற்காக அதுல இந்த துளசி அந்த இது கூடயே அதை நல்லா பயன்படுத்திங்க. மேலே கீழே வைத்திருந்தீங்கன்னா எரியும் போது ரொம்ப கடினமான ஒரு அது தீ ஊட்ட வேண்டும். அதனால் உள்ள வைத்துக் கொள்ளுங்கள். இப்ப இந்த மெலிதாக உள்ளது அருகம்பில், துளசி, அது மாதிரி திருநீற்று பச்சை, பில்வம் இலை, இதை அனைத்துமே நம்ம உள்ள வைத்துக் கொள்கிறோம். ஏன்னா அது சீக்கிரமாக எரியக்கூடியது. அதனால் நம்ம இதெல்லாம் கீழே வைத்து இதற்கு மேல் பகுதியில இந்த மாட்டு சாணத்தை அது வரட்டி இதை வந்து நம்ம மேல ஃபுல்லா ஒரு கூம்பு வடிவில நம்ம இதை அடுக்கிட்டு இருக்கோம்.
நல்லாவே நீங்க புஷ் பண்ணி புஷ் பண்ணி அழுத்துனீங்கனாலே அது நல்லா அப்பதான் கொஞ்சம் அந்த கீழே இருக்கக்கூடிய இலைகள்லாம் வந்து நல்லா அழுந்தும். ஏன்னா இதுக்கு வந்து ரொம்ப மேல வந்து நீங்க எரி விட்டதற்கு இதுதான் கரையா சரியான ஒரு முறையாக நான் எனக்கு தெரிகிறது. ஏன்னா மற்ற முறையில நீங்க வந்து ஓப்பன் பேஸ்ல நீங்க வச்சு அப்படிங்கன்னா அந்த அளவு இது வந்து தீ வந்து வெளியே போய்விடும். அந்த வெண் அந்த ஏற்கனவே நாங்க வந்து பாத்தீங்கன்னா சா சாம்பல் வந்து கருநீற்று கருநீரத்துல தெரிந்தது திருநீர். இப்போ இது வந்து அது மாதிரி இருக்கக்கூடாதுன்றதுக்காக தான் நாங்க வந்து முழுமையாக இப்படி நாங்க அடுக்கி கொண்டு இருக்கிறோம். ஓரளவுக்கு நம்ம வந்து அட அடுக்கி முடிய போகுது. இது பார்த்தீங்கன்னா அது ஒரு கூம்பு வடிவில இதை வந்து நான் நீங்க நல்லா அடிக்கிறது நல்லா கொஞ்சம் நல்லா அழுத்தி மேல் நோக்கி ஒரு கூம்பு வடிவில நீங்க வந்து அதுக்கு உள்ள வந்து பாத்தீங்கன்னா ஒரு சின்ன ஹோல் வர மாதிரியான நீங்க அந்த அடுக்கிறது வந்து எப்படி இந்த கோபுர கலசம் எப்படி அடுக்கிறோமோ, எப்படின்னா இந்த சூரிய ஒளி உள் நுழைவதற்கான அந்த ஒரு கூம்பு வடிவில வரும் இல்லையா, அது மாதிரி இது கூம்பு வடிவில நீங்க அடுக்கி உள்ள ஹோல்ஸ் வர மாதிரி, ஏன்னா கற்பூரத்தை கொளுத்தி உள்ள போடுவதற்கான வசதியாக நீங்க அதை கூம்பு மாதிரி அடுக்கி கொண்டு வேண்டும். அப்போதுதான் நீங்க கற்பூரம் உள்ள, ஏன்னா மேலே வச்சீங்கன்னா கற்பூரம் வந்து தீ வந்து மேலே எறிவதற்கு ரொம்ப கடினமாகிவிடும். இப்ப கற்பூரம் நம்ம கொளுத்தி சூரிய பகவானை வேண்டிக் கொண்டு நம்ம வந்து நம்மளுடைய தீயை வந்து கொடுத்த போறோம். ஓம் நம சிவாய வாழ்க, நாதந்தாள் வாழ்க, ஓம் நம சிவாய போற்றி. பாருங்க, நான் சொன்ன மாதிரி அந்த கூம்பு வடிவுல நாங்க உள்ள போட்டோம். இப்ப தீ வந்து போட்ட உடனே எப்படி தீ பற்றி கொண்டு இருக்கிறது பாருங்க. ஏன்னா நீங்க வந்து இது ஃபுல்லாவே அடுக்கி மேல வந்து நீங்க வந்து கற்பூரத்தை வைக்கும் போது தீ வந்து அவ்வளவு சீக்கிரம் பிடிக்காது. அதனால கீழே வந்து நீங்க வந்து மெல்லிய மெல்லிய காய்ஞ்சு போன சரகுகள் உள்ள இருப்பதால் இது வந்து தீ வந்து எளிதாக பற்றக்கூடியதாக இருக்கும். அப்ப மேல் இருக்கக்கூடிய அந்த வரட்டியும் சீக்கிரமாக எரிந்து நமக்கு நல்ல ஒரு திருநீர் கிடைப்பதற்கான வழிமுறையாக இது அமைந்திருக்கும். இப்ப இது வந்து பாத்தீங்கன்னா எரிஞ்சு முடிவதற்கு குறைஞ்சது ஒரு இரண்டு மணி நேரமாகவும் ஆகிவிடும். அதனால இதை நல்லா நீங்க வந்து தீ மூட்டி அதை வந்து கொஞ்சம் காத்திருக்கணும். அதனால இது வந்து நல்லா நீங்க எரிஞ்ச பிறகு உடனே நீங்க இது பண்ணணுங்க, நல்லா ஆற வைக்கணும். ஆற வச்ச பிறகுதான் இது வந்து தயாரிக்கணும். உடனே இங்க வந்து நீங்க கையை ஏதாவது தீ தீயில வந்து சுட்டுக் கொள்ளக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அதனால அமைதியாக பொறுமையாகவும் இதை கையாள வேண்டும்.
பாருங்க, நல்லா வந்து கணங்கி நல்லா தீ பரவி நல்லா எரிஞ்சு கொண்டு இருக்கிறது. அடி வரைக்கும் நல்லா தீ நல்லா பரவிட்டு இருக்கு. இப்ப இது எரிய எரிய இது வெயிட் வந்து கீழே குறைஞ்சிக்கிட்டே இருக்கும் அப்படியே. இப்ப நீங்க பார்ப்பதற்கு எவ்வளவு கூம்பு வடிவில இது வந்து ஃபுல்லாவே இதா இருக்கு இல்லையா? இது எரிய எரிய அந்த சாம்பல் வந்து கீழே அழுத்தி அழுத்தி அப்படியே ஃபுல்லாவே அந்த கீழே வரைக்கும் அப்படி சமமான ஒரு சூழ்நிலைக்கு ஃபுல்லாவே எரிஞ்சு கீழே எரிஞ்சிடும். பாருங்க, அந்த நல்லா அந்த எரிஞ்சு அந்த வெள்ளை கலர்ல வருது பாத்தீங்களா? பாருங்க, அது எப்படி அடிக்கிறது. இப்ப இவ்வளவுதான் வந்ததுங்க. எல்லாமே தனியா பிரிச்சு நம்ம எடுத்துக்கிட்டோம். இப்ப பாருங்க எந்த கலர்ல இருக்கு பாத்தீங்களா? நல்லா அந்த இப்ப வந்து இதை வந்து ஃபுல்லாவே நம்ம சாஃப்டா இதை வந்து நைய அரைத்து திருநீராவ நம்ம ஆக்க போறோம். இப்ப இப்ப பாருங்க, நம்ம எப்படி அடுக்கி வச்சிருந்தோம், இப்ப எவ்வளவு இருக்கு பாருங்க. இதுதான் எப்ப அந்த அளவுக்கு நம்ம வந்து இது ஒன்று குறைந்தது எங்களுக்கு இரண்டு மணி நேரம் ஆகி ஆகிவிட்டது. அப்புறம் இந்த தீ வந்து அந்த அந்த அனல் சூடு குறைவதற்கு அது ஒரு ஒரு மணி நேரம், மொத்தம் மூணு மணி நேரமா ஆகியிருக்கும் எங்களுக்கு இந்த இது தயார் செய்வதற்கு. இப்ப இதை நம்ம மே ஃபுல்லா நெசுக்கி அந்த ஃபுல்லா ஒரு மாதிரி அந்த ச அந்த வரட்டி வந்து பாத்தீங்கன்னா சமமான ஒரு ஹார்டா இருக்கும். அதை வந்து சாஃப்டா நம்ம வந்து நெசிக்கிறதுக்காக ஒரு இந்த ஒரு கல் ஒன்று வச்சுக்கிட்டோம். அதை ஃபுல்லாவே நீங்க வந்து அழுத்தி அரைக்கிற மாதிரி இதை நல்லா எப்படி அம்மிக்கல்ல அரைக்கணுமோ அது மாதிரி. ஏன்னா இது வந்து எல்லாம் எரிஞ்சது இல்லையா, அதனால நீங்க வந்து இது மாதிரி புஷ் பண்ணீங்கனாலே நீங்க மையம் இது மாதிரி அழுத்தி அழுத்தி இது பண்ணிக்கிட்டே இருந்தீங்கனாலே நல்லா சாஃப்ட் ஆயிடும். இது ஃபுல்லாவே நல்லா நீங்க எவ்வளவுக்கு எவ்வளவு சாஃப்ட் ஆக்குறீங்களோ அப்பதான் அது திருநீரா கிடைக்கும். இல்லைன்னா ஒரு மாதிரி நர நரன்னு ஒரு மாதிரி இருக்கும். நெத்தியில வந்து பூசுவதற்கான முறையா இருக்காது அது. ஏன்னா உங்க நெத்தியில வந்து பூசும்போது அது அப்படியே உங்க நெற்றியை வந்து பற்றி கொள்ள வேண்டும். அப்போதுதான் அது வந்து திருநீராக ஒரு இன்னைக்கு காலையில் எடுக்கணும்னா மாலையா வரைக்கும் அது உங்க நெற்றியில் இருக்க வேண்டும் என்றால் எவ்வளவுக்கு எவ்வளவு நைய அரைத்துக் கொள்வீர்கள் என்றால் அது சிறப்பாக ஒரு திருநீராக அது உங்களுக்கு அமையும். இப்ப பாருங்க, அது வந்து நம்ம வந்து இப்ப நல்லா நெசிக்கிட்டோம். அப்ப அது வந்து ஒரு சின்ன உரல்ல நாங்க வந்து அது பாருங்க, அது எவ்வளவுக்கு எவ்வளவு அரை அரைச்சிக்கிறோம் பாருங்க. இப்ப அதை அரைக்க அரைக்க தான் உங்களுக்கு வந்து நை ஒரு ஒரு ச ரொம்ப சாஃப்டான ஒரு முறையை ஒரு திருநீரா உங்களுக்கு வரும் அது. இப்போ வந்து நம்ம வந்து இப்போ வந்து என்ன அரைச்சிட்டோம். இப்போ வந்து அதை ஜலிச்சுக்குவோம். இப்ப ஜலிச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு அப்படியே இருந்தாலும் உங்களுக்கு சாஃப்டா வராது அது. அதனால ஜலிச்சு அதை வந்து அந்த பவுடரா நம்ம வந்து தனியா எடுத்துக்கிறோம். எடுத்து அந்த அந்த சின்ன சின்ன ஒரு பீஸா இருக்கும், இதை மட்டும் தனியா எடுத்துக்க வேண்டிய வேண்டியதுதான். இப்ப தனியா ஒரு ஓரமா நான் அதை கொட்டிட்டு அடுத்தது முழுமையா இதை வந்து ஜலிச்சு நம்ம எடுக்க போறோம். இப்ப இது வந்து காற்று இல்லாத ஒரு இடமா உட்காந்துக்கிட்டு ஜலிச்சிங்கன்னா நல்லா இருக்கும். ஏன்னா ஜலிக்கும் போது அது காற்றுலேயே அந்த சாஃப்டான அந்த ஒரு பவுடர் மாதிரி இருக்கிறதெல்லாம் பறந்துடும். அதனால காற்று இல்லாத பகுதியா நீங்க பார்த்து இந்த ஜலிக்கிறப்ப மட்டும் நீங்க அது வந்து, ஏன்னா ரொம்ப சாஃப்டா இருக்கு இல்லையா, காற்று அடிக்கிறப்ப அது அப்படியே காற்றுலேயே பறக்கும் அது. அதனால நீங்க வந்து ரொம்ப அமைதியாகவும் பொறுமையா இதை கையாள வேண்டும். இதுல ஒரு ஐந்து வகையான மூலிகைகள் இதுல வந்து நமக்கு இதை நம்ம வந்து சாம்பலாக்கி இருக்கிறோம். அப்ப இது எல்லாமே வந்து இந்த திருநீர் வந்து மூலிகை ரசாயனம் மாதிரி பவுடரா நம்ம வந்து எடுக்கிறோம். இப்ப இந்த திருநீர் வந்து நம்ம என்ன இது ஒரு பயன்? இப்ப வந்து கடவுள் நம்பிக்கையோ இருக்கவங்க இதை இட்டுக்கிறோம், கடவுள் நம்பிக்கை இல்லாதவங்க இதை இட மாட்டாங்க திருநீரை. இப்ப கடவுள் நம்பிக்கையில் இருக்கவங்க இடுவதற்கான காரணம் என்ன அப்படின்றது, இந்த திருநீர் இடுவதற்கான அது முறையானது முறையை நாங்க நீங்க வந்து தெரிந்து கொள்ள வேண்டும். திருநீரை நம்ம எதுக்காக நம்ம நெற்றியில் இடுகிறோம் என்ற முறையை நீங்க வந்து முழுமையா நீங்க தெரிந்து கொள்ள வேண்டும். இப்ப நெற்றில் நெற்றில் அந்த கபாலத்தில் இருக்கக்கூடிய நீரை உறிஞ்சக்கூடிய தன்மை இந்த திருநீருக்கு உண்டு. கபாலத்தில் இருக்கக்கூடிய நீர் எவ்வளவுக்கு எவ்வளவு தலையில் இருக்கின்றதோ அது தலைபாரம், தலை சுற்றல் போன்ற பக்க விளைவுகள் நம்ம நீரால் குளிக்கும் போது தலையில் தண்ணி ஊற்றும் போது பக்க விளைவுகளை ஏற்படுத்தும். அப்ப இது வந்து ஜலதோஷம் பிடிக்கும். இது போன்ற எதுவுமே நமக்கு வந்து உடல் நிலையா நம்ம, ஏன்னா நமக்கு வந்து மூளை சம்பந்தப்பட்ட பகுதி வந்து அவ்வளவு அற்புதமான ஒரு பகுதி அந்த மூளை கபாலம். அதை பாதுகாப்பதற்கு ஒரு கவசமான ஒரு இந்த திருநீர் தான் இந்த திருநீர். அப்ப மூன்று விதமான நீர் கபாலத்தில் இருக்கக்கூடிய மூன்று விதமான நீரை எடுப்பதுதான் திருநீர். திருந்தா மூன்று. அப்ப மூன்று விதமான நீரை எடுக்கக்கூடிய ஆற்றல் இந்த திருநீருக்கு இருக்கின்றது. இதுதான் இந்த திருநீற்றுடைய சிறப்பு அம்சம். இப்ப வீட்டில் இரு வைத்து நீங்க வந்து பூஜை அறையில இதை வந்து நீங்க வைத்துக் கொள்ள வேண்டும். இப்ப நம்ம வந்து தாம்பல் தட்டுல நீங்க திருநீர் வச்சு அதை நீங்க இட்டுக்குவீங்க. இதை முழுமையா ஒரு பாதுகாப்பான ஒரு கவசத்துல நீங்க வச்சு நீங்க இட்டுக்கொண்டு வந்தீங்கன்னா அதுக்கு ஒரு பவர் நம்ம ஏத்துறோம். அப்ப இந்த முழுமையா இது என்ன இதுன்னா பில்வம், பில்வ பழம் இருக்கு இல்லையா, அதனுடைய ஓட்டுல இருந்து நம்ம வந்து தயாரிக்கப்பட்ட அந்த ஓட்டுக்குள்ளதான் அப்ப அந்த திருநீரை வைத்திருக்கோம். இதுல நீங்க வந்து பூஜை அறையில் வைத்து வழிபடும் போது இதை நீங்க நெற்றில் இட்டுக் கொள்வது சிறப்பு. இப்ப நாங்க வந்து எங்களுடைய இமயமலை பயணத்திற்காக தயார் செய்கிறோம். அது நான் ஏற்கனவே காணொலி சொல்லியிருக்கிறேன் இல்லையா. இப்ப இந்த பையில தான் நாங்க வந்து இமயமலைக்கு போகும்போது இந்த பையை தான் நாங்க கொண்டு போவோம். அதற்காக தான் இது திருநீரும் நாங்க செய்தோம். இப்ப இது இந்த பையை வந்து நாங்க வருகின்ற மே மாதம் எங்களுடைய பயணம் பதிமூன்றாம் தேதி எங்களுடைய பயணத்தை நாங்கள் தொடர்பு கொள்ள போகிறோம். அதற்காக இந்த இந்த திருநீர் செய்தோம். இப்ப இப்ப பாருங்க, இப்ப நான் என்னுடைய நெற்றியில இந்த திருநீரை நான் இட போகிறேன். அது எப்படி இருக்கின்றது பாருங்கள். ஓம் நம சிவாய போற்றி, ஓம் நம சிவாய போற்றி, ஓம்.